சென்னை மாதவரம் ரவுண்டானா அருகே அதிமுக சிறுபான்மை பிரிவு மாநில துணைச் செயலாளர் எம் ஏ சேவியரின் அன்னை டிஜிட்டல் சைனேஜ் பிரைவேட் லிமிடெட் என்ற புதிய நிறுவனம் திறப்பு சென்னை மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் அப்துல் ரஹீம், மாதவரம் மூர்த்தி, பெஞ்சமின், மாவட்ட செயலாளர்கள் நா dot Balaganga, D G Venkatesh Babu, Virugai V N dot Ravi, T Nagar Sathya, Siruniyam Balaraman ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய நிறுவனத்தின் பேர் வந்து அன்னை டிஜிட்டல். வட சென்னையில வந்து இருபது ஆண்டு காலமாக இந்த டிஜிட்டல் பிரிண்டிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பிரிண்டிங் சர்வீஸ் அப்படி என்பது பேனர், போஸ்டர்ஸ்கள், இந்த மாதிரி பிரிண்டிங் சமாச்சாரம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரிண்டிங் வந்து நாங்க எங்களுடைய கம்பெனியில் நாங்க செய்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப இன்னைக்குள்ள காலகட்டத்துல, இன்னைக்குள்ள டிஜிட்டல் உலகத்துல புதிதாக புதிதாக பரிமாணம் இருக்கக்கூடிய எங்களுடைய அன்னை டிஜிட்டல் நிறுவனம் இன்றைய தினம் சைனேஜ், அதாவது ஒரு பில்டிங்கோட எலிவேஷன் மொத்த டோட்டலா அதை அலங்கரிக்கக்கூடிய டிசைன்கள், இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய அந்த நேம் போர்டுகள் அனைத்துமே வந்து இன்னைக்கு இன்னைக்குள்ள தொழில்நுட்பத்தில் ஆஹ் அதிகப்படியாக இருக்கக்கூடிய டிசைன்களை எங்களால கொடுக்க முடியும். அதனுடைய புதிய நிறுவனத்தை வந்து இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறோம் மாதவரத்துல. குறிப்பா பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு அமைப்பா தமிழ்நாட்டுல இதுதான் மிகப்பெரிய ஒரு ஷோரூமா இருக்குன்றது என்னுடைய கருத்து.
ஆக்சசிபிள் எப்படி இருக்கணும்? பப்ளிக் குயிக்கா வந்து புடிச்சு
கண்டிப்பா ஏற்கனவே வந்து எங்களோட அன்னை டிஜிட்டல் நிறுவனம் வந்து பல ஆஹ், வாடிக்கையாளர் கொண்டிருக்கு. ஏறத்தாழ ப- பல கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு வாடிக்கையாளர்கள் வந்து வட சென்னையில அன்னை டிஜிட்டல் நிறுவனம் பண்ணிட்டு இருக்காங்க. பிராட்வேல ஒண்ணு இருக்கு, வியாசர்பாடி சர்மா நகர்ல ஒரு அலுவலகம் இருக்கு. ஏறத்தாழ மக்களுக்கு பணி செய்யக்கூடிய பிரிண்டிங் சமாச்ச பிரிண்டிங் செய்யக்கூடிய அனைத்து பிரிண்டிங்களுமே வந்து பாத்தீங்கன்னா எங்களால முடிஞ்ச நேரத்துல குறிப்பிட்ட நேரத்துல டெலிவரி கொடுக்கறதுக்கான ஆட்கள், மிஷின்கள் எங்கள்கிட்ட தயாரா இருக்கு. இப்ப நாங்க உருவாக்கி இருக்கிறது அது அதற்கு படி ஒரு படி மேலாக இருக்கு.
பப்ளிக் சப்போர்ட்
கண்டிப்பா பொதுமக்கள் வந்து அன்னை டிஜிட்டல் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. நேற்று இன்று கிடையாது, ஏறத்தாழ இருபது ஆண்டு காலமா வந்து ஆஹ், பொதுமக்கள் வந்து வாடிக்கையாளர் வந்து அன்னை டிஜிட்டலுக்கு ஒரு நேம் இருக்கு. அதாவது ஒவ்வொரு தொழிலையும் இன்னைக்கு எப்படி ஒவ்வொரு பொருள்லையும் ஒவ்வொரு நிறுவனங்கள் இன்னைக்கு மேலோங்கி இருக்கிறதோ அதே போல டிஜிட்டல் உலகத்துல வந்து இந்த flexi banner, posters plus other அந்த பிரிண்டிங் சமாச்சாரமா இருக்கக்கூடிய இந்த ஆஹ், தொழில வந்து அன்னை டிஜிட்டல் வந்து சென்னையில முதன்மையா இருக்கின்றதை நான் பெருமையா சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டேன்.